வல்லவன் உங்களில் ஒருவன்.
பிரதமரின் பயோபிக்கில் நரேந்திர மோடியாக நடிக்க போறாரு சத்யராஜ் அப்படின்ட்டு செய்தி வெளியாயிருக்கு. ஆமாங்க, பிரதமர் நரேந்திர மோடியோட வாழ்க்கை வரலாற்றை தழுவி உருவாகும் படத்தில் நடிகர் சத்யராஜ் பிரதமர் மோடி கதாபாத்திரத்தில் நடிக்க இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஒன்றும் இன்னும் வெளியாகலை. பட் வந்து இந்த செய்தி வெளியாயிருக்கு. கூடிய சீக்கிரத்தில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாயிடும் சொல்லியிருக்காங்க. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகரான சத்யராஜ் பாகுபலி படத்தின் கட்டப்பா கதாபாத்திரம் மூலம் பரவலான கவனத்தை ஈர்த்தவர். அண்மையில் அவரோட நடிப்பில் சிங்கப்பூர் சலூன், அன்னபூரணி ஆகிய படங்கள்லாம் வெளியாச்சு. அடுத்ததாக அவரோட நடிப்பில் வெப்பன் திரைப்படம் திரையரங்குகளை வெளியாக இருக்கிறது. இந்நிலையில் பிரதமர் மோடியின் வாழ்க்கை வரலாற்றை அடிப்படையாக கொண்டு உருவாகும் படத்தில் சத்யராஜ் பிரதமர் மோடியா நடிக்க இருக்கிறாரு. இது குறித்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளியாகலை. கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பெரியார் ஈவே ராமசாமியின் வாழ்க்கை வரலாற்றை அடிப்படையாக கொண்ட படத்தில் நடிச்சிருந்தார் சத்யராஜ். அந்த படத்துக்கு பெரியார் அப்படின்ட்டு தலைப்பிட்டிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிரதமர் மோடி கதாபாத்திரத்தில் நடிக்க இருக்கிறதா தகவல் வெளியாக இருக்குது. ஸோ வந்து ஏற்கனவே பெரியாரோட பயோபிக்கில் நடிச்சிருக்கிறாரு. ஸோ இப்போ நரேந்திர மோடி அவங்களோட கதாபாத்திரத்தை எடுத்து நடிக்க இருக்கிறார். ஸோ இந்த பயோபிக்கில் நடிக்கிறது ஒன்றும் சத்யராஜுக்கு ஒன்றும் புதிய விஷயம் கிடையாது, ஏற்கனவே பண்ணியிருக்கிறாரு அப்படின்றத இந்த இடத்துல சொல்ல வராங்க. மோடியோட முதல் பயோபிக்கா இது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. கடந்த ரெண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பாலிவுட் நடிகர் விவேக் ஓப்ராய் நடிப்பில் பிஎம் நரேந்திர மோடி என்ற படம் வெளியாச்சு. அதே வருஷம் பார்த்தீங்கன்னா Modi journey of a common man அப்படின்ற வெப் சீரிஸும் வந்து வெளியாச்சு. ஸோ இப்படி வந்து ஏற்கனவே வந்து அவரோட பேரில் வந்து படமும் வெளியாக இருக்குது, அவருடைய வாழ்க்கை வரலாற்று அடிப்படையாக கொண்ட படமும் வந்திருக்குது, வெப் சீரிஸும் வெளியாகி தான் இருக்குது. இது ஒன்றும் புதுசு இல்லை, ஆல்ரெடி வந்துருச்சு. ஸோ பாலிவுட்டில் பிரம்மாண்டமாக இந்த படத்தை உருவாக இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. இந்த திரைப்படம் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி உள்ளிட்ட ஐந்து மொழிகளில் இந்த படம் வெளியாக இருக்கிறதாகவும் தகவல் வந்திருக்கு. பட் பார்த்தீங்கன்னா இந்த படம் குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியாகும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் படம் வந்தால் எந்த அளவுக்கு வெற்றி நடை போடும் அப்படின்றது ஒரு சின்ன கேள்விக்குறியாகவே இருக்குது. இதுக்கு பின்னாடி ஒரு சில அரசியலும் இருக்கும் அப்படின்ட்டு பேசப்படுது. ஓகே, படம் வரட்டும், வெளியாகட்டும், அன்னைக்கு அந்த நாளோட சூழ்நிலை எப்படியா அமைய போகுது அப்படின்றத நம்ம இதுக்கப்புறம் பார்க்கலாம்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.